இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் உங்களை பற்றி ஏதோ இருக்கிறது. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் வசனம் 16. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நான் ஒரு உதாரணம் சொல்ல போகிறேன். நீங்களும் நானும் ஏறத்தாழ சிறு வயதிலிருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு படிப்புக்காக நம்ம வெளியே கடந்து போகிறோம். அதுக்கப்புறம் திருமணங்கள் நடக்குது. மீண்டுமாக ஒரு முறை நாம் சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போது சின்ன வயசில் பார்த்த அதே குணங்கள் நம்மிடத்துல இருக்குமா அப்படின்னு கேட்டால் சற்று மாறி இருக்கும். அந்த சமயத்தில் நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்கும்னா, என்னடா நீ இப்படி இருந்த திடீர்னு இப்படி மாறிட்ட அப்படின்ற ஒரு வார்த்தையை நாம் பார்ப்போம். சில நல்ல குணங்கள் மாறி இருந்தா, டேய் நீ இப்படிலாம் பண்ண மாட்டியடா, என்னடா திடீர்னு இவ்வளோ நல்லவனா இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நாம் கேட்டிருப்போம். சில சமயம் என்னடா இப்படி நல்லது பண்ணியிருந்த திடீர்னு இப்படி மோசமாக மாறிட்ட அப்படின்ற வார்த்தைகளையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். சில பேருக்கு நம்ம சொல்லியிருப்போம். அதே போலதான் இங்கே கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு மனிதனுக்குள்ளாக வரும்போது அல்லது அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த மனிதன் வித்தியாசமாக தெரிகிறான் என்பதை பார்க்கிறோம். ஒரு வித்தியாசமான நபராக மற்றவர்களுக்கு தெரிகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். வேதாகமத்தில் நம்ம படிக்கும்போது புறஜாதிகள் நம்மளை தூசிச்சு மோசமான வார்த்தைகள் அல்லது அக்கிரமக்காரர் என்று சொல்லி நம்மளை பொய்யா சொல்லும்போது அவங்க முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நற்கிரியைகளை செய்து அவர்களையும் கிறிஸ்துவின் அண்டைக்கு கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஒரு வசனம் எப்படியாவது சொல்லுது, நீங்கள் உலகத்திற்கே ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று வேத வசனம் அங்கே சொல்லுது. மேலே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏதோ உங்களை பற்றி இருக்கு அப்படின்றது. ஆம், நம்ம மற்றவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்தவர்கள் என்கின்ற தோணியில் என்ன பண்ணணும், அவங்களோடு பழக வேண்டும். நாம் எப்போதுமே கிறிஸ்துவனுடைய சீடர்களாக இருப்பதனால கிறிஸ்துவை நாம் பிரதிபலித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் யதார்த்தமான ஒரு மனித இயல்பாக நம்முடைய காரியங்கள் இருக்க வேண்டும். ஆனால் அது அப்படி நடக்கிறதா என்று சொன்னால் அநேக வேளைகளில் அப்படி நடப்பது கிடையாது. ஏதோ உங்களை பற்றி இருக்கு அப்படின்னா அநேகருக்கு ஆமாம்மா இவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஏதோ இவன் மோசமாக போயிட்டுருக்கான் அப்படி அல்லாமல், வா நல்ல மனுஷன், இவன் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவன், தேவனுக்கு பயந்து உத்தமமாய் நடக்கிறவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் இங்கே நம்ம வசனத்தை சொல்லும்போது நற்கிரியைகளை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு உதாரணத்தை நாம் காண்பிக்கக்கூடிய உண்மை கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும். அப்போதுதான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். அதுதான் நம்மை தனித்துவமாக பரலோகத்தினுடைய குணாதிசயங்களை தரித்திருக்கிறவர்கள் என்று பிரதிபலிக்கும் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொண்டு அவருக்கு உண்மையாக மற்றவர்களுக்கு சாட்சியாக வாழ்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, அரைக்கீரை. பேர் மட்டும்தான் இது அரைக்கீரை, ஆனால் ருசியில் ரொம்ப சுவையானது தான் இந்த அரைக்கீரை. இந்த அரைக்கீரையில் விட்டமின் ஏ, சி அதிகமாக இருக்குது, கூடவே கால்சியம் அதிகமாக இருக்குது, புரதச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்துக்களும் இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த அரைக்கீரையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மலச்சிக்கலை எல்லாம் சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. குடலில் இருக்கிற கழிவுகளை எல்லாம் சுத்தப்படுத்தி கொடுக்குது அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரைக்கீரை சாப்பிட்றதுனால ஞாபக சக்தி அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு பெரும்பாலும் ஞாபக சக்தி சற்று குறைவாகவே போயிட்டுருக்கு. அப்படின்னா தயவு செய்து என்ன பண்ணுங்க, இந்த அரைக்கீரையை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆமென்.